வேதாந்தாவின் ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை 2018ஆம் ஆண்டு மூடப்பட்டதிலிருந்து செயல்பாடின்றி உள்ளது. இந்த செய்தி அந்த மூடுதலால் ஏற்பட்ட விளைவுகளை ஆராய்கிறது. ஒரு காலத்தில் தொழில் முதலீடுகளுக்கான முன்னுரிமை மாநிலமாக இருந்த Tamil Nadu இன்று பல தொழில்கள் வெளியேறுவதை காண்கிறது. இதனால் ஆந்திர பிரதேசம் குறிப்பிடத்தக்க நன்மை அடைந்து வருகிறது. உதாரணமாக, சமீபத்தில் உலக புகழ்பெற்ற ஹுவாசியாங் காலணி தயாரிப்பு நிறுவனம் Tamil Nadu டில் 20,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் திட்டத்தை அறிவித்தது. ஆனால் ஆந்திர பிரதேசம் வழங்கிய சிறந்த ஒப்பந்த நிபந்தனைகளின் காரணமாக அந்த திட்டம் இப்போது முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் சொந்த தொகுதியான குப்பத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. கூகுளின் டேட்டா சென்டர் ஒப்பந்தமும் சென்னை அல்லாது விசாகப்பட்டினத்திற்கே சென்றது. இவை தனித்தனியான நிகழ்வுகள் அல்ல, தொடர்ந்து நடைபெற்று வரும் வீழ்ச்சியின் எடுத்துக்காட்டுகளாகும். இதற்கு முன்பு Tamil Nadu அரசு ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திடம் 15,000 கோடி முதலீடு செய்து 14,000 உயர்தர பொறியியல் வேலை வாய்ப்புகளை உருவாக்க ஒப்பந்தமானதாக அறிவித்தது. ஆனால் ஃபாக்ஸ்கான் பின்னர் இதை மறுத்து எந்த முதலீட்டு பேச்சுவார்த்தைகளும் ஒப்பந்தங்களும் நடைபெறவில்லை என்று தெரிவித்தது. இவை பெரிய தலைப்புச் செய்திகளாகாமல் போனாலும் உண்மை இதுதான். இப்படி மீண்டும் மீண்டும் நடைபெறும் சம்பவங்கள் Tamil Nadu அரசின் நிர்வாகத்திலும் தொழில் மேலாண்மையிலும் உள்ள சிக்கல்களை வெளிப்படுத்துகின்றன. தற்பொழுது புதிய முதலீடுகளை ஈர்ப்பதோடு கூட இருக்கும் தொழில்களையும் தக்க வைக்க முடியாத நிலை உள்ளது. இந்த பின்னணியில்தான் ஸ்டெர்லைட் ஆலையை குறித்த பிரச்சனையை ஆய்வு செய்ய வேண்டும். Tamil நாட்டுக்கான முக்கிய தொழில் ஸ்டெர்லைட் காப்பர் Tamil நாட்டின் மிகப்பெரிய தொழில்துறை நிறுவனங்களில் ஒன்றாக இருந்தது. மாநிலத்தின் மொத்த உள்தொகை மதிப்பில் 3% வரை இவ்வாலை பங்களித்தது. 2014 முதல் 2018 வரை ஸ்டெர்லைட் நிறுவனம் மாநில அரசுக்கே 13,500 கோடி வருவாய் வழங்கியது. ஆலை நேரடியாக 4,000 பேரை வேலைக்கு தாங்கியதோடு மேலும் 20,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு மறைமுக வாழ்வாதாரத்தை வழங்கியது. 2017 2018 ஆண்டில் செம்பு தகடுகள் ஏற்றுமதியில் இந்தியா உலகின் முதல் 5 நாடுகளில் ஒன்றாக இருந்தது. ஆனால் 2018-19 ஆண்டு ஆலையின் மூடுதலுக்கு பிறகு இந்தியா செம்பை இறக்குமதி செய்யும் நாடாக மாறிவிட்டது. ஸ்டெர்லைட் நிறுவனம் கிரீன் காப்பர் திட்டத்தையும் சூழல் மீட்பு திட்டங்களையும் முன்மொழிந்திருந்தது. இதன் மூலம் அவர்கள் நோக்கியது மாசு குறித்த அச்சங்களை சரி செய்தல், மேம்பட்ட மறுசுழற்சி, புகை வெளியீட்டு கட்டுப்பாடு, தொழில்நுட்ப மேம்பாடுகள், சமூக கண்காணிப்புடன் கூடிய புதிய செயல்பாட்டு முறை அவர்களின் திட்டத்தில் இடம்பெற்றவை. 70% முதன்மை உலப்பு காப்பர் கான்சன்ட்ரேஷன், மின் கழிவுகள் மற்றும் ஸ்கிராப்பினை கொண்டு 30% மறுசுழற்சி, வருடாந்திர 4.38 லட்சம் டன் உற்பத்தி திறன், 15% கழிவு குறைப்பு, 40% குறைவான ஆபத்தான கழிவு, 34% குறைந்த கார்பன் வெளியீடு, கடல் நீரை சுத்திகரித்து 80% தண்ணீர் பயன்பாட்டை குறைத்தல், சுத்திகரிக்கப்பட்ட அதிகப்படியான நீரை அருகிலுள்ள கிராமங்களுக்கு வழங்குதல், ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் ZLD கழிவுநீர் மறுசுழற்சி.
ஆலை ஆண்டுதோறும் 5.78 லட்சம் டன் செம்பு கழிவை உருவாக்கும். இது முழுவதும் பயன்படுத்துவதற்கான துறைகள் கட்டுமானம், சிமெண்ட், சாலை பணிகள், கான்கிரீட், ரயில் பாதைகள், மினரல் ஊழ் தயாரிப்பு. உள்ளூர் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் தூத்துக்குடியை வளர்ச்சியடைய செய்யும் முக்கிய நடவடிக்கைகளையும் ஆலை முன்மொழிந்தது. கிரீன் ரீஸ்டார்ட் திட்டத்தின் கீழ் நிரந்தர அமைப்பாக உள்ளூர் மேலாண்மை குழு LMC அமைக்கப்படும். இதில் உள்ளூர் மக்களின் பங்கு உறுதி செய்யப்படும். LMCயில் இருப்பவர்கள் ஆலை அதிகாரிகள், பஞ்சாயத்து உறுப்பினர்கள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், கடலோர மற்றும் சமூக தலைவர்கள், சூழல் நிபுணர்கள், குடிமை அமைப்பு பிரதிநிதிகள். குழுவின் பணிகள் என்னவென்று ஆராய்ந்தால் ஆலையின் செயல்பாடு, மாசு கட்டுப்பாடு, பாதுகாப்பு கண்காணித்தல், CSR நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுதல், வெளிப்படையான தகவல் பரிமாற்றத்தை உறுதி செய்வதோடு சமூக முன்னேற்றத்திற்காக கோடிக்கணக்கில் நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளிகளுடன் இணைந்து மாணவர் இன்டர்ன்ஷிப், டிஜிட்டல் வகுப்பறைகள், ஆசிரியர் பயிற்சி மற்றும் கல்வி உதவித் தொகைகளோடு மருத்துவமனைகளுக்கு உபகரணங்களும் வழங்கப்படுகின்றன. பெண்களுக்காக சுய உதவி குழுக்கள், மைக்ரோ பினான்ஸ் அணுகல், திறன் மேம்பாடு மற்றும் தலைமைத்துவ பயிற்சியோடு 200 ஏக்கர் பரப்பளவில் பசுமை வளையம் அமையும் திட்டமும் இருந்தது. இந்த அனைத்தையும் கருத்தில் கொண்டால் இத்தகைய பெரிய ஆலையின் மூடுதல் Tamil Nadu டை தொழில்துறையிலும் பொருளாதாரத்திலும் பின்தள்ளி இருப்பது மறுக்க முடியாத உண்மை. தென் மாவட்டங்களுக்கும் முழு Tamil Nadu டிற்கும் உண்டாகும் நன்மைகள் அளவற்றவை என்பதால் ஆலையை மீண்டும் திறக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என தொழில் நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். அரசு இதனை பரிசீலிக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.